கடாய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கலாம், ஏன்னா இது வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுனால. எண்ணெய் இப்போ கொதிக்கட்டும் கொஞ்சம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு.
இப்போ
வந்து ஒரு 2 பிரிஞ்சி இலை, பட்டை, பிரிஞ்சி பூ, இது வந்து லவங்கம் கொஞ்சம் அதில் கலந்துருக்கிற கொஞ்சம் போடணும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வறுபடணும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வறுத்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்குங்க. ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா வதக்கிக்கிங்க பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதக்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வெங்காயம்லாம் பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தக்காளி ஒரு சின்ன சைஸ் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. ஆன் பண்ணு. இஞ்சி பூண்டு தக்காளி போட்ட பிறகு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ வெங்காயம் போட்டோன்னா இஞ்சி பூண்டு விழுது போட்டோன்னா உடனே அடி பிடிச்சிக்கும். அதே தக்காளி போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டிங்கன்னா அடி பிடிக்காது. நல்லா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்குங்க. அடி பிடிக்கிற அளவுக்கு வதக்க தேவையில்லை. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்க கேரட் பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போது புதினா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குங்க. புதினா கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் காய்கறி எல்லாமே எண்ணெயிலே வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காயெல்லாம் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள். காரத்துக்காக நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே 5 பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. அப்போ அந்த தூள் வாசனைலாம் இருக்காது. இது சிம்லேயே வச்சு செய்யுங்க, ஆன்லலாம் வச்சு செய்யாதீங்க, ஏன்னா அடி பிடிச்சிக்கும். சிம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாமே வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த படியில் நான் 2.5 மாங்காணி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதிலே வந்து ஒரு மாங்காணி, ஒரு மாங்காணிக்கு ஒரு 2 படி தண்ணி ஊற்றணும். இப்போ நான் 5 படி தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் எந்த அளவு சமைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இது எல்லாமே நல்லா வேகணும். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். உப்பு காரம்லாம் பார்த்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ இதை பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ காயெல்லாம் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி கழுவி நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு. ஒரு தடவை மேலாட்ட லைட்டாக இப்படி கிண்டி விடுங்க. இப்போது சாப்பாடு நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு. இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடு வந்து ஒரு அளவுக்கு முக்கால்வாசி பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் தம் போட போகிறோம். இப்போது தோசைக்கல்ல வச்சிடலாம். தம் போடுறதுக்காக கல் சூடாகணும். சூடான பிறகு இப்போ சாப்பாடை இதில் வைக்கணும். நல்லா சமப்படுத்திக்கிங்க. சாப்பாடை சமப்படுத்திக்கிட்டு இப்போ வந்து இதில் நெய் சேர்த்துக்கலாம்.
Powered by Meena anti dandruff shampoo, 4% off Cadbury 5 Star. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். நேயர்களுக்கும் மீனாட்சி நன்றி.
இப்போ இது மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே கேசரி பவுடர் கலந்து வச்சுருக்கேன். தண்ணியில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்குங்க. இப்போது இதை வந்து சுற்றி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா
இது 200 2 நிமிடங்களில்
இப்படி கலந்துக்குங்க. இப்போ எதுவும் மிக்ஸ் பண்ண தேவையில்ல, இப்படியே இருக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு தம் போட்டுடலாம். தண்ணி தூக்கி மேலே வச்சிடலாம். இறக்கி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பாடு நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நல்லா கிளறி விடுங்க. நல்லா வெந்துருச்சு சாப்பாடு.